உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
இலங்கை மக்கள் வரலாற்றில் முதல் தடவையாக இடதுசாரி தலைவர் ஒருவரை நாட்டு தலைவராக ஏற்றுக்கொண்டுள்ளனர். அனுரவின் வெற்றி என்பது அனுரவின் அல்லது ஜேவிபியின் இடதுசாரி கொள்கைகளுக்கான வெற்றி அல்ல. அது நாட்டில் புரையோடி போயுள்ள லஞ்சம், ஊழல் முறைகேடுகள், அதிகார துஷ்பிரயோகம் போன்றவற்றினால் மக்கள் பாதிக்கப்பட்டதன் விளைவே இந்த வெற்றி. கடந்த 2019 ஜனாதிபதி தேர்தலில் இனவாதம் பெரும் வெற்றி பெற்றது. 2024 தமிழ் பொது வேட்பாளர் தரப்பை தவிர பிரதான சிங்கள வேட்பாளர்கள் எவரும் இனவாதத்தை பேசவில்லை. இனவாதத்திற்கு வாக்கு கிடைக்காது என்பது அரகலயாவிற்கு பிந்திய யதார்த்தம். எனவே நாட்டு மக்கள் ஊழல் மோசடிகளுக்கு எதிராக வாக்களித்துள்ளனர். ஆனாலும் அனுரவுக்கு முன் பல சவால்கள் காணப்படுகின்றன. ஒன்று, பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெறுவது. இது எந்தளவுக்கு சாத்தியப்படும் என்பதே இப்போதுள்ள பெரும் கேள்வி. பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தல் ஒன்று நடத்தப்பட்டால் தற்போது 3 பாராளுமன்ற ஆசனங்களுடன் இருக்கும் ஜேவிபி பாராளுமன்ற பெரும்பான்மையினை பெற்றுக்கொள்வது சாத்தியமற்ற ஒன்று. ஜனாதிபதி தேர்தல் என்பது வேறு, பாராளுமன்ற தேர்தல் என்பது வேறு. பாராளுமன்ற தேர்தலில் தங்களது தொகுதிகளில் இருக்கும் வேட்பாளர்களின் முகத்திற்கே அதிக வாக்குகள் கிடைக்கின்றன. எனவே அனுரவுக்கு இது ஒரு சவால். பெரும்பான்மை இல்லாத போது அனுர பாராளுமன்ற பெரும்பான்மைக்கு ஏனைய கட்சிகளுடன் கூட்டு சேர்வதற்கான வாய்ப்புகளும் மிக மிக குறைவு. எனவே மீண்டும் நாட்டில் இரட்டை ஆட்சி ஏற்படுவதற்கே அதிக வாய்ப்புகள் உண்டு என்றும் கூறப்படுகிறது. அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் நாட்டில் அரசியல் மற்றும் பொருளாதார நிலைமைகளில் ஸ்திரமற்ற தன்மையே ஏற்படும். நிறைவேற்று அதிகாரம் ஒரு தரப்பினரிடம், பாராளுமன்றம் ஒரு தரப்பிடமும் காணப்படுமாயின் அது நாட்டுக்கு உகந்தது அல்ல. இதற்கு கடந்த கால அனுபவங்கள் உண்டு. நிறைவேற்று அதிகாரத்திற்கும் பாராளுமன்ற அதிகாரத்திற்கும் இடையே இழுபறிகள் தொடரும். பாராளுமன்ற அதிகாரத்திற்காக அனுர கூட்டு சேர்ந்தால் அவர் தேர்தல் மேடைகளில் ஊழல் முறைகேடுகளுக்கு எதிராக வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலை உருவாகும். அது மக்கள் மத்தியில் அனுரவுக்கு பெரும் பாதிப்பினை உண்டு பண்ணும். இதனைவிட பிராந்திய சர்வதேச அரசியல் நலன்கள், அதாவது புவிசார் அரசியலும் அனுரவுக்கு சவாலாக இருக்கும். கோட்டாபயவை அதிகாரத்திலிருந்து கலைப்பதற்கு பின்னால் இருந்த புவிசார் அரசியலும் அனுரவின் விடயத்தில் அதிகம் கவனம் செலுத்தும். முக்கியமாக அனுரவின் இடதுசாரி கொள்கை பீஜிங்கோடு நெருக்கமாக இருக்குமானால் இந்திய மற்றும் மேற்குலக அரசியல் நிகழ்ச்சி நிரல் காரணமாக நாட்டில் மீண்டும் அமைதியற்ற சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. தனது வெளிநாட்டு கொள்கைகள் தொடர்பில் இதுவரை இருந்து வந்த நிலைப்பாட்டிலிருந்து அனுர தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லையில் புவிசார் அரசியல் விளையாட்டுத்தனமாக இலங்கை மாறும். ஒருபுறம் சீனா, மறுபுறம் இந்தியா, மேற்குலகம் போன்றவற்றை அனுர எவ்வாறு கையாளப் போகிறார் என்பதை பொறுத்தே இலங்கையின் ஸ்திரமான அரசியல் பொருளாதார சூழல் அமையும். ஆனாலும் இந்த மூன்று தரப்பினரையும் ஒரே நேர்கோட்டில் வைத்து கையாள்வது என்பது முடியாத காரியம். அதாவது ஏறச் சொன்னால் எருதுக்கு கோபம், இறங்கச் சொன்னால் முடவனுக்கு கோபம் என்பது போலவே இந்த தரப்பினர்களின் நிலைப்பாடுகளும் காணப்படுகிறது. எனவே இவர்களை கையாள்வது என்பது மிகவும் கடினமானதாகவே இருக்கும். எனவே சவால்கள் நிறைந்த ஒரு சூழல் அனுரவின் முன் காணப்படுகிறது. இதுவரை காலமும் அதிகார கதிரையில் அமராத அவர் வெளியிலிருந்து எதிர்ப்பு அரசியல் செய்யாதது என்பது இலகுவான காரியம். இப்பொழுது அதிகாரத்திற்கு வந்திருக்கிறார். தற்காலத்தில் அதிகாரத்தில் இருந்து கொண்டு அரசியல் செய்வது என்பது கடினமானது. தனது வாக்காளர்களையும் திருப்திப்படுத்திக் கொண்டு பிராந்திய சர்வதேச அரசியல் தரப்பினர்களையும் சமாளித்துக் கொண்டு அனுர பயணிக்க வேண்டும். அதில் வெற்றி பெறுகின்ற போது நாட்டில் ஸ்திரமான சூழல் ஏற்படும். எது நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.